அனைவருக்கும் வணக்கம். 40 வயதுக்கு மேல் யாருக்கு யோகம் அப்படிங்கிற தலைப்பில் 10வது மட்டுமே படித்த ஒரு ஜாதகர் வெளிநாட்டில் டாலரில் லட்சங்களில் சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருக்காரு. அது எப்படின்னு சொல்லி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா 40 வயதுக்கு மேலே சில ஜாதகங்கள் வந்து யோகமாக வேலை செஞ்சு பெரிய லெவலில் முன்னேற்றத்துக்கு வருவாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்கள் தெருவுலேயோ உங்கள் ஊர்லேயோ வந்து ஒருத்தர் 40 வயசு வரையும் உங்களுக்கு வெளியிலேயே தெரிஞ்சிருக்காது, அவர் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. அந்த ஊர்லேயே அந்த தெருவில் தான் இருந்திருப்பார். ஆனால் உங்களுக்கு சிம்பிளாக தான் இருந்திருப்பார். ஏதோ ஒரு கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார். அவரை பற்றி உங்களுக்கு பெருசாக இப்போ கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அவர் 40 42 வயசு நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் நிறைய முயற்சிகளை செஞ்சிருந்திருப்பார். ஆனால் அவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகியிருந்திருக்க முடியாது. அவர் 40 வயசு நெருங்கும் போது, ஒரு 38 40 வயசு நெருங்கும் போது அவர் ஒரு வேலை தொழிலில் வந்து கை வச்சிருந்திருப்பார். அதில் அப்படி சரசரன்னு மேலே வந்து எல்லாருக்கும் தெரியிற அளவுக்கு ஒரு பெரிய பொருளாதாரத்துலேயும் தன்னோட பேக்ரவுண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரசிகர பட்டாளத்தையும் உருவாக்கி ஒரு பெரிய வசதி வாய்ப்பாக வந்துருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு யோகமாக வேலை செஞ்சுருக்கும் அந்த ஜாதகம். ஆனால் அது 40 வயசுக்கு மேலே தான் வந்து சக்ஸஸ் ஆகும். அதுக்கு மேலே தான் ஒரு பேர் புகழ வாங்கி ஒரு மாதிரி பெரிய ஒரு தனக்குன்னு ஒரு பேக்ரவுண்டை உருவாக்கி இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தோடு வந்திருக்கேன். அதை நம்ம வந்து இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஜாதகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10வது மட்டுமே படிச்சிருந்தார். ஆரம்பத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வந்து இயல்பாக வந்து ஒரு அன்றாட செலவுக்கே கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலியில் பிறந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா 10வது மட்டும் தான் படிச்சிருந்தார். மேற்படிப்பும் இவரால் படிக்க முடியலை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் போய் டாலர்களில் சொந்த தொழில் பண்ணி பெரிய சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த ஜாதகர். எப்படி வந்து ஒரு சக்ஸஸ் ஆனார், ஆரம்பகால வாழ்க்கையும் எப்படி இவர் இருந்தது, ஏன் ஒரு செல்வந்தராக இவரால் பிறக்க முடியல, அப்புறம் ஏன் வந்து அப்புறம் உயர்நிலைக்கு எப்படி போனார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்காங்க, மேச ராசியில் பிறந்திருக்காங்க. இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு சனியோடு சேர்ந்து 11ஆம் இடத்துல இருந்து உச்ச சுக்கிரனால் பார்க்கப்படுகிறது. அது இல்லாமல் மேச ராசியாகி அதை வந்து 12ல் குரு இருந்து பார்க்குது. ராசி லக்கணம் ராஜ யோகர்கள் எல்லாமே அந்த ஜாதகத்தில் ரொம்ப நல்லா வலுத்து தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் லக்கணத்தின் யோக கிரகங்களான சூரிய சந்திர திசைகள் தான் அந்த ஜாதகத்துக்கு வந்து சின்ன வயசில் நடந்தது. அப்படி இருந்து இவர் ஏன் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளானார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாதகத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்கணம் தான் வந்து ஒருத்தரோட வாழ்க்கையை வந்து நம்ம முடிவு பண்ணணும். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோகளில் பார்த்துருக்கோம். இந்த ஜாதகத்தில் சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் முக்கியமான கிரகங்கள். விருச்சிக லக்னத்துக்கு முழு யோகர்கள் சொல்லக்கூடிய ஜாதக திசைகளே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய திசையில் 5 வருஷம் மீதி இருக்க பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் சந்திர தசை நடந்திருக்கு. 15 வருஷம் அந்த சந்திர தசை முடிஞ்சு அதுக்கப்புறம் செவ்வாய் தசை ஆரம்பிச்சிருக்கு. இந்த செவ்வாய் தசையிலையும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்ணி டெய்லி சம்பளத்துக்கு உடலை உழைச்சி சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அந்த சின்ன வயசுலேயே போய் ஒரு கஷ்டப்பட்டிருக்காரு. இவரால் 10வதுக்கு மேலே படிக்க முடியல. அப்படி இருந்து கஷ்டப்பட்ட அவர் இந்த ஜாதகத்துக்கு அப்புறம் வந்து ராகு தசை ஆரம்பித்தோன்னா 22 வயசுக்கு அப்புறம் தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்து அங்கே குரு பார்க்குது இல்லையா, அதனால கொஞ்சம் தூர தேசம்னு சொல்லிட்டு வெளியூர் வெளிநாட்டுக்கு சின்ன வயசுலேயே போகிறாரு. உங்களுக்கு அது உங்களுக்கு செவ்வாயும் சனியும் சேர்ந்து அங்கே வந்து சனி 10ஆம் பார்வை பார்க்கறதுனால அந்த ராகு மத்தியம பலன் தான் செய்கிறாரு. வெளியூர் வெளிநாடுகளில் போய் ஒரு வந்து அங்கேயும் வந்து ஒரு டெய்லி சம்பளத்துக்கு சிரமப்பட்டு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுற ஒரு வேலையை தான் அவர் பார்க்குறாரு. அப்படியே படிப்படியாக உங்களுக்கு அந்த ராகு நிறைய தொழில்களை கற்றுக் கொடுக்குது உங்களுக்கு. அப்படியே நாள் வளர வளர இவர் வந்து ஒரு தொழில் ஒரு ஒரு டிரைவிங் அமைப்பில் போகிறாரு. உங்களுக்கு வந்து சனி இதில் வந்து ரொம்ப பலமாக இருக்கிறதுனால டிரைவிங் போயிட்டு வந்து வாகன அமைப்பில் வந்து ஒரு கால் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கிறாரு. இப்போ 40 வயசுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து இந்த குருதசை ஆரம்பித்தோன்னே தான் இந்த ஜாதகர் வந்து ஒரு கம்பெனியாக பதிவு பண்ணி இவர் ஒரு 4 வாகனத்தை வாங்கி ஆள் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு தொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. பல லட்ச டாலர்களை வந்து பல லட்சங்கள் வந்து டாலரில் சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு அமைப்பை வந்து இந்த ஜாதகத்துக்கு இப்போ கொடுத்துருக்கு. அப்புறம் ஏன் வந்து ராஜ யோகர்கள் திசை சின்ன வயசில் நடந்தோம், ஏன் ஒரு ஆளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரச குடும்பம் மாதிரி ஒரு ஒரு வசதி வாய்ப்பான ஒரு குடும்பத்திலேயோ ஒரு வசதியான வாழ்க்கையோ அவருக்கு கிடைக்கல, இவர் போராடி வந்து சக்ஸஸ் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ஜாதகத்துக்கு. இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக காரணம் வந்து பார்த்திங்கன்னா லக்னம் லக்னாதிபதி தான். லக்னம் லக்னாதிபதியை வச்சு நம்ம வந்து ஒரு 75% அளவுக்கு பலன் வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கரண்டில் என்ன நடக்குது, அவர் அடுத்த புத்தியில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் தசாப்தியை வச்சு லக்னம் லக்னாதிபதி அந்த கிரக நூலை வச்சு வந்து வாழ்க்கை சம்பவங்கள் எந்த வயசு எப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம கணிச்சதில் பலன் எடுத்துடலாம். லக்னமும் ராசியும் அதிபதியை செவ்வாயாகி அவரோட பகைவரோட வீட்டில் புதனோட வீட்டில் பகைவரோட சேர்ந்து முதல்ல பாதிக்கப்பட்டார். மூன்றாம் பருவ சனியும் பார்த்து இந்த லக்னமும் லக்னாதிபதியும் முதல்ல பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் உச்சம் பெற்ற சுக்கிரனை பார்த்து இது வந்து ராசியும் குரு பார்த்து மறுபடியும் வந்து இந்த இழந்த வலுவை இந்த லக்கணம் ராசியும் திரும்ப கிடைக்கிது இந்த ஜாதகத்துக்கு. அதனால தான் இந்த ஜாதகத்துக்கு பிற்போதி வாழ்க்கைங்கிறது ஓரளவுக்கு சக்ஸஸாக போகுது. இதில் வந்து உங்களுக்கு சின்ன வயசில் ராஜ யோகர்கள் தசை நடந்துமே உங்களுக்கு ஒன்றும் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணாததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னம் லக்னாதிபதி முதல்ல பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தன்னோட நண்பர்களோட பார்வையை வாங்கி மறுபடியும் மீண்டு எழுதுறதுனால தான் இவரோட வாழ்க்கைங்கிறது செகண்ட் ஹாப்பில் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் நோக்கி போகுது. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா லக்னம் லக்னாதிபதி முதல்ல பாதிக்கப்பட்டு அப்புறம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போனது தான் அதுக்கு காரணம். இதேமாரி தான் இவங்களோட வாழ்க்கையும் வந்து உங்களுக்கு போகுது. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க தான் 40 வயசு வரையும் ரொம்ப சாதாரணமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலை தொழிலில் ஒரு கொடி கட்டி பறக்கிற அமைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னம் லக்னாதிபதியின் பலவீனத்துக்கு அப்புறம் ஒரு உச்ச வலுவை பெறதுனால தான் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே ஜாதகங்கள் நிறைய பார்த்துருக்கோம். அதில் லக்னம் லக்னாதிபதியெல்லாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே இல்லாமல் போய் அப்பா அம்மா எல்லாருமே இழந்து தனி மனிதனாகி அதுக்கப்புறம் வாழ்க்கையெல்லாம் சக்ஸஸ் ஆனாங்க. அதுக்கு வந்து லக்னாதிபதி ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் ராசியெல்லாம் வலுத்து அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு சக்ஸஸ் அமைப்புலாம் வந்தாங்க. இந்த ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி அந்த அளவுக்கு பாதிக்கப்படலை, ஓரளவுக்கு பாவத்தமாகி அப்புறம் மறுபடியும் ஒரு சுபரோட பார்வையில் மறுபடியும் மீண்டு எழுதுறதுனால பார்த்தீங்கன்னா இவருக்கு ஃபேமிலி இருந்தது, அப்பா அம்மா இருந்தாங்க. ஆனால் அதில் தான் அவர் கஷ்டப்பட்டார். ஒரு ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் சிரமப்பட்டாலும் மறுபடியும் அவர் வந்து ஒரு பெரிய நிலைமைக்கு வந்துட்டார். அதுக்கு காரணம் வந்து லக்னம் லக்னாதிபதி முதல்ல பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து சக்ஸஸ் தான் அதுக்கு காரணம். இதுக்கு மீண்டும் நான் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.